ஆற்றல் அளப்பரிய ஆற்றலாய் சற்சங்கம நிகழ்வுகளிலே அகத்தியனை அமர வைத்து அருள்நிலையாய் திருக்காவல் நிலை கொண்ட சித்த தேவ கணங்களெல்லாம் சிறிது சிறிது நிலையாய் விடைபெறும் அற்புதமான நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கும் சூழல்தனில் அகத்தியனை நிரந்தரமாக இயல்பு நிலையில் அமர வைக்க சங்கொலி ஊதிய சிறார்களே, ஆற்றலாய் அகத்தியன் சூட்சமமாய் நிரந்தரமாய் அனைத்து சபைகளிலும் அமர்ந்திருப்போன், சபை சீடர்களின் இல்லங்களிலும் அமர்ந்திருப்போம் என்ற சூட்சம ஆசிதனை வழங்கி அற்புதமாய் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி படிப்படியாக சீடனை விற்று அகல்வதற்குரிய முயற்சிகளில் அகத்தியன் ஈடுபட்டு நிகழ்வு நிலைதனை நிறைவு செய்து அகத்தியன் அகமகிழ்வோடு விடைபெற்று மகிழ்கின்றோம்.